அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த பன்னாட்டு தொடர் முழக்க ஞாயிறு கூடல்ல 30 மணி நேர தொடர் அரங்கு உலகின் உடனடி தேவை உலக அமைதி என்ற ஒரு கருத்துல 21ஆம் நூற்றாண்டுக்கான சமாதான தடைகள் அதற்கான தீர்வுகளை நோக்கி 58 உரையாளர்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அம்மா அவர்கள் திருமதி இரா சரஸ்வதி ஜெகதீசன் அவர்கள் நல்லாசிரியர், ஆன்மீக மற்றும் பட்டிமன்ற பேச்சாளர், ராஜபாளையம், தொடர்ந்து மாணவர்களிடையே களம் கண்டு கொண்டிருப்பவர்கள், மாணவர்களுடைய நல்வழிப்படுத்திக் கொண்டிருப்பவர்கள். ஏன்னா நம்முடைய நோக்கம் எல்லாமே இளைஞர்கள் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. நிலையான சமுதாயம் அமைய வேண்டும், உலக சமாதானம் அங்கே எட்ட வேணும்னா அங்கே இளைஞர்களோடு நாம் பயணிக்க வேண்டும். அவர்களோட என்ஜினியரிங், இன்னர் என்ஜினியரிங் சொல்லக்கூடிய அவருடைய மனதுக்குள் புகுந்து நாம நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. தொழில்நுட்ப ஊடுருவலிருந்து பல்வேறு விதமான ஊடுருவல்களில் வேறு பாதையில் சென்று கொண்டிருப்பவர்களை தடுத்து நிறுத்தி ஒரு நல்ல ஒரு உலகை நாம் அமைக்க வேண்டும். அந்த நிலையில் இன்று நம்மோடு அம்மா அவர்கள் உலக அமைதி பகவத் கீதை ஒரு பார்வை என்ற ஒரு தலைப்பில பேச இசைவு தெரிவித்திருக்கிறார்கள். அம்மாவுடைய நேரத்திற்கு நன்றி. அம்மா, இந்த நேரம் உங்களுடைய நேரமாகிறது. நாங்கள் கண்ணுற்று காத்து கொண்டிருக்கிறோம். உலக அமைதி பகவத் கீதை ஒரு பார்வை என்ற தலைப்பில உங்களுடைய 20 மணி 20.
எனக்கு கொடுக்கப்படும் நேரம் அது 5:09.
நன்றிமா, நன்றிமா, நன்றி நன்றி.
5:10 ஆரம்பித்து 5:40க்கு முடிக்கலாமாங்க ஐயா? ஒரு 5 நிமிடம் கூடுதல்.
நீங்க தொடர்.
நான் அந்த அரை மணி நேரம் தான் எடுத்துக்கிறேன்.
நன்றிமா,
நான் 5:10 ஆகின்றது, நான் ஆக போகுது. அதனால அந்த அரை மணி நேரம். ஏன்னா கீதை ஏனோ தானோன்னு சொல்லிடக்கூடாது.
நன்றிமா, நன்றி
எனக்கு முடிந்த அளவுக்கு நான் தயார் பண்ண அளவுக்கு எடுத்து உணர்த்துகின்றேன் ஐயா. நன்றி.
நன்றி நன்றி.
குருவுக்கு நன்றி, கடவுளுக்கு நன்றி. இந்த குழுவை சரியானபடி நடத்தி கொடுக்கக்கூடிய தலைமைக்கு நன்றி. என்னுடன் பேச இருக்கின்ற அத்துணை ஆளுமைகளுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். துவமேவ மாதாச்ச பிதா துவமேவ, துவமேவ பந்துஷ்ச சகா துவமேவ, துவமேவ வித்யா திரவிணம் துவமேவ, துவமேவ சர்வம் மம தேவ தேவ. ஆருயிர் அன்னையும் நீயே, அருமை தந்தையும் நீயே, உறவும் சுற்றமும் உற்ற நண்பனும் நீயே, கற்கும் கல்வியும் நீயே, சேர்க்கும் செல்வமும் நீயே, அனைத்துமான என்றன் ஆதி தேவனும் நீயே. ஆம், நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு, விரும்பி எடுத்துக்கொண்டு தேர்ந்தெடுத்த தலைப்பு உலக அமைதி பகவத் கீதை ஒரு பார்வை.
உலக அமைதிக்கு பகவத்கீதையில் என்ன செய்தி சொல்லப்பட்டிருக்கின்றது என்று என்னிடம் பலரும் வினவினார்கள். நான் பேசுகின்ற பொழுது தாங்கள் இணையுங்கள், தெரிந்து கொள்வீர்கள் என்று சொன்னேன். ஆனால் யாரும் இந்த தளத்தில் இல்லை. சொன்னவர்கள் யாரும் என்ன காரணத்தினால் உறங்கிக் கொண்டிருக்கலாம், அல்லது அவர்களை நினைவுபடுத்துவதற்கு எனக்கு நேரம் போதாத காரணத்தினால் நான் நேரடியாக தளத்தில் இணைந்து விட்டேன். சரி, உலக அமைதி பகவத் கீதை ஒரு பார்வை. உலக அமைதி என்பது அனைத்து நாடுகளும் அங்கு வாழ்கின்ற மக்களும் ஒருவரோடு ஒருவர் இணைந்து அரசியல் சுதந்திரமாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சி, அமைதி ஆகியவற்றில் பங்கேற்கக்கூடிய ஒரு லட்சியத்தை குறிக்கக்கூடியது. உலகத்தில் போரும் வன்முறையும் அடியோடு ஒழிந்து மக்கள் ஒருவருக்கொருவர் அன்பு பாராட்டி ஒத்த உணர்வோடு அமைதியை பேணி வளர்க்கின்ற அந்த அமைப்புகளை உருவாக்கி செயல்படுத்துவது கூட உலக அமைதி என்ற அந்த லட்சியத்திற்குள் தான் அடங்கும். நம் முன்னோர்கள் வகுத்த நால் வகை வாழ்க்கை நியதிகளை அடிப்படையாக கொண்டு தர்மத்தினின்றும் வழுவாது தத்தம் வினை ஆற்றுவதும் உலக அமைதி என்ற நியதிக்குள் தான் அடங்கும். கண்ணபிரான் பகவத்கீதையில் சொன்ன இந்த கூற்று எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று. கடமையை செய், பலனில் பற்று வைக்காதே. பலனை எதிர்பாராதே எதிர்பாராதே எல்லாரும் சொல்லுவாங்க, அது தவறு. பலனில் பற்று வைக்காதே. எதிர்பார்த்து நான் ஒரு தேர்வு எழுதுறேன், அந்த தேர்வு எழுதுகின்ற பொழுது எனக்கு இவ்வளவு மதிப்பெண் வரணும்னு சொல்றது எதிர்பார்ப்பு. ஆனா வரலையேன்னு சொல்லிட்டு அதையே நினைச்சு கவலைப்படுறதுதான் பற்று வைப்பது என்பது. அது கூடாது. அதனாலதான் கடமையை செய், பலனில் பற்று வைக்காதே என்கின்றது கீதை. இந்த நால் வகை வாழ்க்கை நியதிகள் என்னவென்றால், அறிஞன், ஆளுபவன், வணிகன், உழைப்போன். Thinker, leader, business man, labour. இதைத்தான் சுவாமி சின்மயானந்தர், பூஜ்ய குருதேவ் சுவாமி சின்மயானந்தர் வெளிநாடுகளில் பேசுகின்ற பொழுது பிராமணா, சத்ரியா, வைஷ்யா, சூத்ரா அப்படின்னு சொல்ல மாட்டார். இது வந்து அந்த வடமொழியில் சொல்லக்கூடிய வார்த்தைகள். நாம் அன்றாடம் பிரயோகிக்கக்கூடிய வார்த்தைகள் என்னவென்றால், மிகச்சிறந்த அறிஞன், ஆளுபவன், லீடர், வணிகன், பிசினஸ் மேன், உழைப்போன், லேபர் என்று சொல்லப்பட்ட இந்த பகுக்கப்பட்ட இந்த நான்கு பிரிவினரும் தங்களுடைய கடமையை எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காமல் வேற்றுமை பாராமல் ஆற்ற முற்பட்டால் போதுமானது. உலகில் எந்த பிரிவினையும் ஏற்படாது. இதைத்தான் கீதை 2ஆம் அத்தியாயத்தில் சாங்கிய யோகத்தில் கூறுகின்றது. கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன மா கர்ம பலஹேதுர்பூர்மா தே சங்கோஸ்வ கர்மணி என்று அழகாக எடுத்துரைக்கின்றது. தே கர்மணி ஏவ அதிகார, இந்த தொழில் செய்யத்தான் உனக்கு அதிகாரம் உண்டு. கதாச்சன மா பலேஷு, எப்போதுமே பலன்களில் கிடையாது. கர்ம பலஹேத்து மா பூ அப்படின்னு சொன்ன செய்கையின் பலனை, செய்கையின் பயனை கோருபவனாக ஆகாதே. தே கர்மணி, தே அகர்மணி, அகர்மணி கர்மங்களை ஆற்றாமல், தே உனக்கு, சங்கமா சங்கஹ மா அஸ்து இருப்பதிலும் பற்றக்கூடாது. இப்படி ஒவ்வொரு பதத்திற்கும் அழகானதொரு விளக்கத்தை ஜெயகோபால் கோயந்தகா என்று சொல்லக்கூடிய அந்த அறிஞர் அழகாக எடுத்துரைத்திருக்கின்றார். இதையே நாம் இந்த நான்கு பிரிவினைத்தான் இன்றைய காலகட்டத்தில் வர்ணாசிரம தர்மம் என்று கூறுகின்றோம். அவ்வகையில் உலக அமைதியை பறைசாற்றக்கூடிய உன்னதமான நூல் எது என்றால் பகவத் கீதை என்று சொல்லலாம். இந்த நூல் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்குரியது என்று கொள்ளாமல் மனித சமுதாயத்திற்கானது என்று உணர்ந்து நாம் போற்ற வேண்டும். ஆம், இது ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கானது என்று யாருமே எடுத்துக்கொள்ளக்கூடாது. எந்த ஒரு நூலும் அந்தந்த வேத நூல்கள் இந்த உலக மக்கள் அனைவருக்குமாக உலக சமுதாய மனித சமுதாயத்திற்காக என்றே எழுதப்பட்டது என்று நினைத்து அவற்றை படித்து அவற்றில் இருக்கக்கூடிய கருத்துக்களை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையை பின்பற்றுவது நம் ஒவ்வொருவருடைய கடமையாக கருதப்படுகின்றது. சரி, இந்த உலக அமைதி பற்றி சொல்லக்கூடிய நூல்கள் எவை எவை என்று பார்த்தால் உலக அமைதியை வலியுறுத்தக்கூடிய நூல்கள் எண்ணில் அடங்காது. பகவத் கீதை, புறநானூறு, திருக்குறள் போன்ற அறநூல்கள் இருக்கின்றன, தனிப்பாடல்கள் இருக்கின்றன, காப்பியங்கள், கட்டுரை நூல்கள், வள்ளலாருடைய திருவருட்பா, வேதாத்ரி மகரிஷியினுடைய நூல்கள், பாரதிதாசனுடைய கருத்துக்கள், திருவருட்பா, பெரிய புராணம், மனோன்மணியம் என்று எக்கச்சக்கமான நூல்கள் இருக்கின்றன. ஆனால் அதில் கீதை பற்றி, அந்த கீதை ஆழம் காண முடியாத ஒரு ஞான கடல் இல்லையா? இதற்குள் எல்லையில்லாத ஞான கருவூலம் பொதிந்து கிடக்கின்றது. அதன் பெருமையையும் அந்த ஞான கருவூலம் பொதிந்து நிற்கின்றது, அதன் பெருமையையும் கருத்தையும் புரிந்து கொள்வது என்பது சாதாரண ஒரு பறவையானது பறந்து விரிந்த இந்த ஆகாயத்தை பறந்து சென்று அளந்து விட முனைவது மாதிரி அது முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆழ்ந்த கருத்துக்களையும் பெருமையையும் பறந்து விரிந்த செய்திகளை எல்லாம் தன்னகத்தை கொண்டு இலங்குவது பகவத் கீதை. சரி, அதனுடைய முக்கிய நோக்கம் என்ன? கீதையினுடைய முக்கிய நோக்கம் என்ன ஆராய்ந்து பார்த்தோம் என்றால், அநாதி காலமாக தோன்றிய காலம் தொட்டு அஞ்ஞானத்தில் கட்டுண்டு சம்சார கடலில் அமிழ்ந்திருக்கக்கூடிய இந்த ஜீவனாகிய உயிர் பரமாத்மாவை அடைவதற்கு அடைய செய்வதுதான் இந்த கீதையினுடைய முக்கிய நோக்கமே. அதற்கான வழிமுறைகள் என்ன என்பதையும் கீதை கூறுகின்றது. மனிதர் அவற்றை கடைபிடித்து தம்முடைய உலகியல் கடமைகளை சரிவர ஆற்றிக்கொண்டு வந்தாலே போதுமானது. உலக அமைதிக்கு பாதை அமைத்து விடலாம். பாதை அமைப்பதோடு நாம் நினைத்த அந்த இலக்கை அடைந்து விடலாம் என்று கூறுகின்றது கீதை. பாரமார்த்த தத்துவத்தை நடைமுறையில் கையாளக்கூடிய அற்புதமான உத்தியை கூட கீதை புகட்டுகின்றது. தகுதிக்கேற்றவாறும் திறமைக்கேற்றவாறும் அவரவர்க்குரிய இரண்டு விதமான யோகங்களை நிஷ்டை என்று சொல்வார். இந்த நிஷ்டைகள் எடுத்துரைக்கின்றது. ஒன்று ஞான நிஷ்டை, அதாவது சாங்கிய யோகம். இரண்டாவது யோக நிஷ்டை என்று சொல்லக்கூடிய கர்ம யோகம். இன்றைக்கு நமக்கு மிக முக்கிய தேவை இந்த கர்ம யோகம் தான். ஜீவன் தன்னுடைய கடமையை பக்தியோடும் அறிவுபூர்வமாகவும் செய்ய முற்பட்டாலே நம் முழு கிணறை தாண்டியது போலத்தான். ஒரு மருத்துவர் நேற்று வந்தார். ஒரு மருத்துவர் நான் கீதை பற்றி எழுதிட்டு இருக்கும்போது அவர் லேப்டாப்பில் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த மருத்துவர் சொல்லுகின்றார், நோயாளியினுடைய நோயை நீக்குவதில் வந்து கடமை உணர்வோடு நாம் செயல்படுகின்றோம். அதை வந்து பக்தி உணர்வோடு செஞ்சோம்னா, அந்த அர்ப்பணிப்போடு செய்தோம்னா, அந்த அர்ப்பணிப்போடு நம்முடைய மருத்துவ ஞானத்தை இணைத்து கொடுக்கின்ற பொழுது கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம் மூன்றும் வந்துடுது இல்லையா? அப்போ ஒரு செயலாற்றக்கூடியவனுக்கு இந்த மூன்றையும் ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த இயல்பு எல்லாருக்குமே வரணும். எல்லாருமே அந்த செயலை அந்த மூன்று யோகங்களை இணைக்கக்கூடிய விதத்துல தங்களுடைய பணிகளை ஆற்றினாலே போதுமானதுதானே அப்படின்னு சொன்னார் அந்த மருத்துவர். அந்த கருத்தை இவ்விடத்தில் நான் எடுத்துக்கொண்டேன். அதைத்தான் சுவாமி விவேகானந்தர் கூறுகின்றார். உங்கள் கரங்கள் சமுதாயத்திற்கு உதவட்டும், உங்கள் கரங்கள் சமுதாயத்திற்கு உதவட்டும், உங்களுடைய தலை இறைவனின் திருவடிகளில் படியட்டும் என்று சொன்னார். இதைத்தான் சொன்னார். மகத்தான மனித பிறவியை பெற்ற மக்களாகிய நாம் அதன் உயர்வை தெரிந்து கொள்ளாமல் வெறும் விலங்கு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ என்று எண்ண தோன்றுகின்றது. மக்களில் யாரோ ஒருவர் மட்டுமே மேலான கதி பெற முயல்கின்றார் என்பதை ஞான விஞ்ஞான யோகத்தில் பகவான் கூறுகின்றார். மனுஷ்யானாம் சகஸ்ரேஷு கஷ்சித் யததி சித்தயே யததாமபி சித்தானாம் கஷ்சின் மாம் வேதி தத்வதஹ என்று பகவான் உரைக்கின்றார். அடுத்து நால்வகை பகுப்புகள் என்று பார்த்தோம் இல்லையா, வர்ணாசிரம தர்மம் என்று சொல்லி பார்த்தோம். இதை வந்து அவர் பூஜ்ய குருதேவ் சொன்னது போல thinker, leader, business man and labour இப்படி வச்சுக்கணும். கீதை சொல்லக்கூடிய இந்த வர்ணாசிரம தர்மம் வந்து மக்கள் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்குவதற்காக ஏற்படுத்தப்பட்டதல்ல. இந்த நால்வகை பகுப்பும் அவர்கள் செய்யக்கூடிய தொழிலின் அடிப்படையில் அன்றி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மனிதனும் இந்த நான்கு தொழில்களையும் அவசியம் செய்தே ஆக வேண்டும். அதை விளக்கி சொல்லுகின்றேன். அந்த தொழிலின் அடிப்படையில் இன்றி பிறப்பின் அடிப்படையில் அது பிரிக்கப்படவில்லை. இதைத்தான் கீதையில் 4வது அத்தியாயத்தில் ஞான கர்ம சந்நியாச யோகத்தில் பகவான் குறிப்பிடுகின்றார். இந்த ஒரு ஸ்லோகம் மட்டுமே போதுமானது முழுமையான உலக அமைதி ஏற்படுத்துவதற்கானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுவாமி சுரேஸ்வரானந்தா என்று சொல்லக்கூடிய அந்த சுவாமிஜி சின்மயா மிஷன் சேர்ந்தவர் சொன்னார். சாதுர்வர்ண்யம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகசஹ தஸ்ய கர்த்தாரமபி மாம் வித்ய கர்த்தாரம் அவ்யயம். இவ்வளவு அழகானது ஒரு ஸ்லோகம். குணகர்ம விபாகச, குணத்துக்கும் சேகைக்கும் தக்கபடி பிரிவுகளாக நான்கு வர்ணங்கள் என்னால் உருவாக்கப்பட்டது. ஆனால் நானே அவற்றை செய்தேன் என்றாலும் கூட அழிவற்றவனாகி என்னை கர்த்தா அல்லேன் என்று நீ உணர்ந்து கொள். நான் தான் கர்த்தா என்று நீ நினைத்துக் கொள்ளாதே, நான் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றார் பாருங்க. என்று உணர்ந்து கொள் என்று இந்த கூறுகின்ற கூற்றானது மிக எளிதாக நமக்கு அந்த ஸ்லோகத்தில் அந்த கூற்றின் வாயிலாக நம்ம அறிந்து கொள்ளுகின்றோம். அறிஞன், ஆளுபவன், வணிகன், உழைப்போன் என்று நான்கு பிரிவுகள் கொண்ட சமூகம் வந்து குணங்களையும் செயல்களையும் முட்டிய பிரிவுகளாக என்னால் படைக்கப்பட்டதே ஒழிய, இங்கனம் அந்த படைப்பானது படைப்பு முதலிய செயல்களை செய்யக்கூடிய கர்த்தாவாக நான் இருந்த போதிலும் கூட அழிவற்ற இறைவனாகிய என்னை உண்மையில் கர்த்தா அல்லன் என்றே நீ அறிந்து கொள்.
கடவுள் படைக்கின்றவன் படைக்கணும்னு சொல்றீங்க, எங்க கடவுள் என்று கேட்கின்றார்கள். அப்படிலாம் அந்த கர்த்தா அல்லன் என்றே அறிவாயாக என்று பகவான் இவ்விடத்தில் கூறுகின்றார். இக்கருத்தை அடியொற்றிய திருவள்ளுவரும் கூறுகின்றார், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்று பகர்கின்றார். ஆம், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்று பகர்கின்ற இந்த கூற்று பிறப்பினால்தான் எல்லா உயிர்களுக்கும் பிறப்பினால் ஒன்றுபட்டவர்கள் உயிர்கள், ஆனால் செய்கின்ற தொழில்களால் மட்டுமே வேறுபட்டிருக்கின்றார்கள் என்பதை அழகாக எடுத்துணர்த்துகின்றது இந்த குறட்பா. வர்ணங்கள் நான்கு என்பது போல ஆசிரம தர்மங்களும் நான்காக பகுக்கப்பட்டு கடைபிடிக்கப்பட்டு வந்திருக்கின்றது. அவைதான் நாம் சொல்லுகின்றோம் இல்லையா, பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம். இந்த அழகான தமிழ்ல சொல்லுகின்ற பொழுது வடமொழியில் அப்படி கூறுகின்றார்கள். எப்படி நாம் நேற்று ஜெர்மன் மொழியில் ஒரு அம்மா பேசினாங்க, எப்படி ரசித்தோம், அதே போன்று இந்த வடமொழியையும் ரசிக்க முற்பட வேண்டும். தமிழையும் ரசிக்கணும், ஆங்கிலத்தையும் ரசிக்கின்றோம். எல்லா மொழிகளும் ஒன்று என்று நினைக்கக்கூடிய அந்த பாங்கு ஒவ்வொருவரிடம் வந்துவிட்டது என்று சொன்னால் நமக்கு எது பிரிவினை, ஏன் பிரிவினை ஏற்பட போகின்றது? மாணவ பருவம் பிரம்மச்சரியம் என்பது, கிரகஸ்தம் என்பது இல்லறம், வானப்பிரஸ்தம் என்பது தவ வாழ்வு, துறவரம் என்பது சந்நியாசம். யார் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் மனித இனத்தில் இந்த நான்கு வகை பிரிவுகள் இருந்தே தீரும். நாம் அகற்ற வேண்டியது இந்த நால்வகை மக்களில் ஒருவருக்கொருவர் வரம்பு கடந்து காட்டக்கூடிய வேற்றுமை மனப்பான்மையைத்தான் நாம் களைய வேண்டும். இந்த நால்வகை மக்களும் மனித குலம் வாழ தத்தம் திறமைக்கேற்றவாறு போட்டி பொறாமை இல்லாமல் உண்மையாக பாடுபட்டால்தான் உலகில் நாம் நினைத்த அமைதியை கொண்டு வர முடியும். ஆம், அந்த அமைதியைத்தான் இங்கு கீதை பகர்கின்றது. நால்வகை மக்கள் என்ன பணியாற்ற வேண்டும்? அறிஞனின் பணி, அறிஞன் என்பது இந்த இடத்தில் யாரை சொல்லுகின்றோம்? முதலாவதாக இருக்கக்கூடிய பிராமணனைத்தான் சொல்லுகின்றோம். அறிஞனின் பணி கற்பதும் கற்பிப்பதும். இன்பங்களை துறந்து ஆன்மாவை, அதாவது நம் உள் இருக்கக்கூடிய இறைவனை அடைவதற்கு முயற்சியுடன் கடமையாற்றுபவன் தான் உறுதி படைத்த அறிஞன் ஆவான். தான் கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்வியை எந்த ஒரு அறியாமையில் மூழ்கி கிடக்கக்கூடிய சீடனை மேலே கொண்டு வருவது, அது ஒரு அறிஞனுடைய பணியாக கருதப்படுகின்றது. அச்சம் சினமற்றவராக இருக்க வேண்டும். பிறர் நலம் கண்டு மகிழாமலும் கேட்டினால் வருந்தாமலும் இருக்க வேண்டும் அந்த அறிஞன். ஒரு நாட்டை வழிநடத்த அப்படி இருந்தால்தான் அவன் மிகச்சிறந்த ஆசிரியன், பிராமணன் என்று சொல்லப்படுகின்றான். அதே போன்று லீடர் என்று சொல்லக்கூடிய சத்திரியன், ஒரு நாட்டை வழிநடத்தக்கூடிய அரசன் தன் தேசத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் எனில் நான்கு பிரிவினரின் செயல்களையும் தானே கடைபிடித்தாக வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. ததா ராஜா ததா பிரஜா என்று சொல்வோம் இல்லையா? ததா ராஜா ததா பிரஜா, மன்னன் எவ்வழியோ மக்களும் அவ்வழி. ஆம், இங்கு மக்களுக்கு சிறந்த உதாரணமாகத்தான் திகழ்ந்தால் ஒழிய தன் நாட்டை நிர்வகிப்பது மிக மிக கடினமானது. தசரத ராமன் அரச தர்மம் வழுவாது ஆட்சி செலுத்தியது போல ஒரு மன்னன் நாட்டை ஆள வேண்டும். மக்களுடைய நலத்தை தன்னுடைய நலமாக கருத வேண்டும், தன்னுடைய குடும்ப நலமாக, அதாவது தன்னுடைய குடும்பத்தார் தான் தன்னுடைய நாடு என்று நினைத்துக் கொண்டிருக்க கூடாது. இந்த உலகம் முழுக்க இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி நாம் வந்து என்னை நான் எப்படி என்னுடைய உயிரை எப்படி போற்றி பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன், அதே போலத்தான் மற்றவர்களையும் நினைக்கக்கூடிய அந்த முறை வர வேண்டும். இந்த மக்கள் நலனே தன்னுடைய நலனாக மன்னன் கருதினால் மட்டுமே அந்த நாடு செழிப்புற்றிருக்கும், அந்த நாடு சுபிட்சமடையும். அதைத்தான் இவ்விடத்தில் யதா ராஜா ததா பிரஜா, மக்கள் எவ்வழியோ மன்னன் எவ்வழியோ மக்களும் அவ்வழி என்று சொல்லுகின்றனர். அது மட்டுமல்லாமல் மற்றொரு கடமை மன்னனுக்கு என்ன? பகை மன்னர்களால் இடையூறு வராதவாறு பார்த்துக் கொள்ள வேண்டும். தன்னை பாதுகாப்பதற்கும் தற்காப்புக்காகவும் அவன் போரிடலாம். பிற நாடுகளை அபகரிப்பதற்காகவோ ஆக்கிரமிப்பதற்காகவோ சண்டையிடக்கூடாது. இப்பொழுது ருஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடக்கின்றது. அது ஆணவத்தினாலும் அதிகாரத்தினாலும் எழுந்ததை ஒழிய, எனக்கு கீழ்தான் நீ, நான் தான் உயர்ந்தவன் என்று சொல்லக்கூடிய அந்த அதிகாரத்தினால் எழுந்ததை அன்றி வேறு என்ன காரணமாக இருக்கக்கூடும்? சான்றாக நம்முடைய நாட்டு எல்லையை பாதுகாக்கக்கூடிய இராணுவத்தினர் இருக்கின்றார்கள். உயிர்களை கொல்ல நேரிட்டால் தவறில்லை, அவர்கள் அளவில் அது சரி என்றாகின்றது. தீ இருக்கின்றது, தீயை விளக்கெரிக்க பயன்படுகின்றோம், விளக்கேற்ற பயன்படுத்துகின்றோம், வீட்டை எரிக்கவும் பயன்படுத்துகின்றோம். கத்தி இருக்கின்றது, காய்களை அறியவும் உயிர்களை கொல்லவும் பயன்படுத்துகின்றார்கள். காய்கறிகளை அறிந்தெடுக்க கத்தி பயன்படுகின்றது, உயிரை கொல்லவும் அதை பயன்படுத்துகின்றார்கள். எனவே அறவழியில் தேவை அறிந்து எது சரி என்று அறிந்து அதை பிரயோகிப்பது என்பது மிக மிக இன்றியமையாத ஒன்று. அதே போல வணிகன், பிசினஸ்மேன், ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டு அதை மேம்படுத்துவதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயலாற்ற வேண்டும். ஒரு தொழிலாளி தன்னால் என்ற உழைப்பை நல்குவதில் கவனம் செலுத்த வேண்டும். இன்னொன்று நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது நான் இவ்விடத்தில் என்னுடைய கருத்துக்களை எல்லாம் தொகுத்து உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னால் அது ஒரு அறிஞன் ஆற்றக்கூடிய, சிந்தித்தாற்றக்கூடிய ஒரு அறிஞனுடைய செயலாக நான் செய்து கொண்டிருக்கின்றேன். என்னை கட்டளையிடுகின்றார், இந்த செயலை செய்ய வேண்டும் என்று சொல்லி யார் என்னை கட்டளையிடுகின்றாரோ அவர் எனக்கு ஆளுபவனாக வருகின்றார். நான் அந்த செயலை எடுத்தேறி செய்கின்றேன் என்றால் ஒரு சூத்திரனாக இருக்கின்றேன், ஒரு உழைப்பாளியாக இருக்கின்றேன். இதில் ஏதேனும் நான் பணத்தை ஈட்டினேன் என்று சொன்னால் அது வணிகம் என்று சொல்லலாம். இப்படி எல்லா செயல்களையும் நான் ஒருங்கே செய்கின்ற பொழுது, நால் வர்ணத்தாருடைய செயலை நான் செய்கின்ற பொழுது அது தவறு கிடையாது. அந்தந்த நேரத்தில் அந்தந்த செயல்களை செய்ய வேண்டும். இது கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய கிருஷ்ண பரமாத்மாவுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். ஒருவரே நால் வர்ணத்தார் மாற்றக்கூடிய செயல்களை செய்யும்படியான சூழல் ஏற்படுகின்ற பொழுது தவிர்க்காமல் செய்ய முற்படுவது உலக அமைதியை நிலைநாட்டுவதற்கான வழிமுறை என்றுதான் கொள்ள வேண்டுமே ஒழிய அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு தேரோட்டினார் ஒரு பணியாளாக.
தன் குதிரைகளுக்கு உடம்பை தேய்த்து விட்டு தானே தீனி வைத்தார். ராஜசூய யாகத்தில் மற்றவர்கள் உண்ட எச்சில் இலைகளை என்ன செய்தார்? தானே உவப்போடு எடுத்து அதை அப்புறப்படுத்தினார். காட்டில் இருக்கக்கூடிய மாடுகளை மேய்ப்போனாக தான் செய்யக்கூடிய வேலையில் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஒரு கர்மயோகி எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி வாழ்ந்து காட்டினான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணன். மனித குலத்துக்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தான். இதைத்தான் தான் செய்த செயல்களை போன்றே மக்களும் செய்ய வேண்டும், உயிர்களும் ஆற்ற வேண்டும் என்பதை தான் நிகழ்த்தி காட்டினான். எதனை எதனை உயர்ந்தோன் செய்கின்றானோ அதையே மற்ற மனிதர்கள் பின்பற்றுகின்றார்கள் இல்லையா? அவன் எதை பிரமாணமாக்குகின்றானோ அதையே உலகத்தாரும் தொடர்கின்றார்கள் இல்லையா? அதைத்தான் கீதை கூறுகின்றது. யத்யதாச்சரதி ஸ்ரேஷ்டஹ தத்ததேவேதரோ ஜனஹ சயத் பிரமாணம் குருதே லோகஸ்ததனு வர்த்ததே. அதாவது எதனை எதனை உயர்ந்தோன் செய்கின்றான, யத் யத் ஆச்சரதி சிரேஷ்ட இதர ஜனக தத்தத் ஏவ, மற்ற மனிதர்கள் அதை எதை பின்பற்றுகின்றார்கள். எதனை எதனை உயர்ந்தோன் செய்கின்றானோ மற்ற மனிதர்களும் அதையே பின்பற்றுகின்றார்கள். ச யத் பிரமாணம் குருத்தே, எதை பிரமாணமாக ஆக்குகின்றானோ, அவன் எதை பிரமாணமாக ஆக்குகின்றானோ, லோக தத் அனுவர்த்ததே, உலகத்தார் அதையே தொடர்கின்றார்கள் என்று கூறுகின்றார். அதை செய்கின்ற பொழுது சமபாவனையோடு செய்ய வேண்டும், ஆற்ற வேண்டும். உலகில் உள்ளவை எல்லாமே இறைவனுடையவை என்று அறிய வேண்டும். நம் செயல்கள் வெற்றி பெற்றாலும் வெற்றி பெறாவிட்டாலும் சமநிலையில் இருக்க வேண்டும். மனம் எதிலும் பற்றில்லாமல் பயனை கருதாமல் இறைவனுடைய ஆணை என்று எல்லா செயல்களையும் ஆற்ற வேண்டும். அப்படி நம்பிக்கையோடும் பக்தியோடும் மனம், சொல், செயல் அனைத்தும் அழிந்து போன நிலையில்தான் நாம் இறைவனை காண முடியும். அதிலேயே பற்று வைத்துக் கொள்ளக்கூடாது. இதைத்தான் மாணிக்க வாசக பெருமானும் திருவாசகத்தில் அழகாக பாடுகின்றார். கயல் மாண்ட கண்ணிதன் பங்கன் என்னை கலந்து ஆண்டலுமே, அயல் மாண்டு அருவினை சுற்றமும் மாண்டு அவனையும் மேல் மயல் மாண்டு மற்ற உள்ள வாசகம் மாண்டு என்னுடைய செயல் மாண்டவா பாடி தெள்ளேனம் கொட்டாமோ என்று பாடுகின்றார் மாணிக்க வாசக பெருமான். இறைவன் தன்னை தன்மயத்தன் ஆக்கி கொண்டான். உற்றார் வேற்றார் என்ற வேற்றுமைகள் தன்னை விட்டு போய்விட்டன. இவ்வுலகத்தின் மீதும் இதில் உள்ள பொருள்களின் மீதும் ஆசைகள் அற்று போய்விட்டன. இறைவனின் புகழ் ஒன்றை தவிர வேறு பேச்சு ஒன்றும் தன்னிடமிருந்து வரவில்லை என்று பாடுகின்றார் மாணிக்க வாசக பெருமான். இறைவனுக்கு சொன்ன வாசகம் இல்லையா கீதை? மனிதனுக்கு சொன்ன வாசகம், கடவுள் மனிதனுக்கு சொன்னது. இது இறைவனுக்கு சொன்ன வாசகம், மனிதனே மனிதனுக்கு சொன்ன வாசகம் என்பதுதான் திருக்குறள். இப்படி மூன்றுமே மூன்று விதங்கள்ல வந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது. திருக்குறள் தமிழ் வேதம், நம்முடைய வடமொழி வேதம் கீதை, தமிழ் மற்றொன்று திருவாசகம். இப்படி எல்லாவற்றையும் நாம் வந்து இந்த இடத்துல திருமலை வாசன் வந்து மாணிக்க வாசகரையும் பேச வச்சுட்டார், கீதையையும் பேச வச்சுட்டார், திருக்குறளை அங்கங்க நிறைய பேர் சான்றுகளாக எடுத்துரைக்கக்கூடிய அந்த வேதத்தையும் கொண்டு வந்துட்டார். மிக்க நன்றி வாசகன்.
சரி, வர்ணத்தார் அடிப்படையில் தனி மனித தர்மம் என்ன? மனிதர்கள் எக்காரணத்தாலும் தமக்கான செயலை செய்யாமல் புறக்கணிக்க கூடாது. நம்ம எந்த ஒரு செயலை புறக்கணிக்க கூடாது. இந்த வேலையை நான் செய்யறதா அப்படின்னு நினைக்க கூடாது. மகாத்மா காந்தி தன்னுடைய கழிவறையை தானே தானே சுத்தப்படுத்தினார். அவர் உயர்ந்த பதவி, தான் உயர்ந்தவர், தான் மகத்தானவர் அப்படின்னா நினைச்சாரா? கிடையாது. அப்படி இருந்ததுனாலதான் அவர் மகாத்மா என்று பெயர் பெற்றார். அந்த மாதிரிதான் எந்த காரணத்தினால் தனக்கான செயலை செய்யாமல் புறக்கணிக்க கூடாது என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகின்றார். கர்மயோகம் என்பது உண்பது, உறங்குவது, இனத்தை பெருக்குவது, ஆணவமாக உலவுவது அன்று. மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்பது போல பார்க்கும் பொருள் அனைத்திலும் இறை உணர்வோடு தன்னலமற்ற தொண்டு செய்து வாழ்வதுதான் கர்மயோகம். இக்கருத்தை தான் ஆச்சாரிய வினோபா பாவே தன்னுடைய கீதை விளக்கத்திலும் அழகாக எடுத்து நிறுத்தி இருக்கின்றார். நாமே சமைத்து நாம் மட்டும் தனித்து உண்பது கர்மம். சமைத்த உணவை மற்றவர்களுக்கு உவப்போடு கொடுத்து உண்பதும், நம்மோடு விருந்தினர்களையும் நண்பர்களையும் உடன் வைத்துக் கொண்டு உண்ணும் போதும் இந்த உணவானது அமிர்தமாக ஆகிவிடுகின்றது. சுயநலம் கலவாமல் தன்னிறைவோடு இறைவனுக்கு பிரசாதமாக படைக்கின்ற அந்த திருவமுது தனக்கு கிடைக்காத போதும் கூட அனைவருக்கும் கொடுத்து உண்பதால் மன நிறைவு பெறுகின்றோம் இல்லையா? அந்த மன நிறைவு பெறக்கூடிய அந்த செயல் கர்மயோகம். கைமாறு வேண்டா கடப்பாடி என்று வள்ளுவர் குறிப்பிடுவதும் இதைத்தான். இதை பகவத்கீதை குறிப்பிடுகின்றது. யக்ஞ சிஷ்டாசின சந்தோ முச்யந்தே சர்வ கில்பிஷைஹி புஞ்சதே தே த்வகம் பாபா ஏ பச்சந்த்யாத்ம காரணாத். அழகாக சொல்லுகின்றது. வேள்வியின் மிச்சத்தை உண்ணக்கூடிய நல்லோர்கள் எல்லா பாபங்களிலும் இருந்தும் விடுபடுகின்றார்கள். தம் பொருட்டு தான் மட்டும் தமக்காகவே உணவு உண்ணக்கூடிய, உணவு சமைக்கக்கூடிய பாவிகள் பாவத்தை உண்ணுகின்றார்கள் என்று கூறுகின்றது. தனக்காக என்று வைத்துக் கொள்ளக்கூடாது. ஒவ்வொரு மதத்திலும் சரி, கிறிஸ்தவ மதத்திலும் சரி, இஸ்லாமிய மதத்திலும் சரி, எல்லா மதத்திலும் நீ ஈட்டுகின்ற பொருளை ஒரு குறிப்பிட்ட பொருளை மற்றவர்களுக்கு கொடு என்று சொன்னது இதைத்தான். இந்த கருத்தை வலியுறுத்தித்தான் அந்த ஒவ்வொரு மதங்களும் பின்பற்றுகின்றன. ஆக மொத்தம் பார்க்கின்ற பொழுது உலகத்தில் தோற்றுவிக்கப்பட்ட எந்த மதமாக இருந்தாலும் சரி, அவரவர்களுக்கு இட்ட அந்த கொள்கைகளை சரிவர கடைபிடித்தோம் என்று சொன்னாலே சண்டை சச்சரவுகள் ஏது, பிரிவினைகள் ஏது, எந்த ஒரு பிரிவினையும் ஏற்படாது. மற்றொரு ஸ்லோகத்தில் குறிப்பிடுகிறார், அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாதன்ன சம்பவஹ அக்ஞாத் பவதி பர்ஜன்யோ யக்ஞ கர்ம சமுத்பவஹ. உயிர்கள் அன்னத்தால் உண்டாகின்றன, மழையினால் உணவு தோன்றுகின்றது, மழை வேள்வியால் ஆகின்றது, வேள்வி செய்கை நின்றும் பிறப்பது. எப்படி வேள்வியால் ஆகிறது நாம் நினைக்கலாம். நம்முடைய எண்ணங்கள் அனைத்தும் நல்ல எண்ணங்கள், பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே அந்த நேர் உடன்பாட்டு எண்ணங்கள் அனைத்தும் ஒரு இடத்தில் குவிக்கப்படுகின்ற பொழுது அது செயல்பட்டே ஆகும். நேற்று ஒரு இடத்துல வந்து பூஜை பண்ணிருக்காங்க அம்மனுக்கு, ஒரு கோயில்ல பூஜை பண்ணிருக்காங்க, மழை வரணும்னு சொல்லிட்டு. பூஜை பண்ணி முடித்த மாத்திரத்திலேயே அந்த மக்கள் என்ன நினைச்சாங்களோ அப்படி அப்படி ஒரு மழை கொட்டி தீர்த்தது. அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கை, நம்ம வணங்கினதுனால மழை பெய்தது. அந்த நம்பிக்கை தான் வாழ்க்கையில் வந்து நம்பிக்கையை தவிர்த்து வேற எதுவும் கிடையாது. அவநம்பிக்கை கூடாது, அந்த நம்பிக்கை அற்றிருக்க கூடாது. அந்த முழுமையான அந்த நம்பிக்கை வைத்ததினால்தான் செயல்பட்டது. இப்படி மழை வேள்வியால் ஆகின்றது, வேள்வி செய்கை நின்று பிறப்பது என்று பார்க்கின்றோம். இதை கர்மயோகத்தில் குறிப்பிடப்படுகின்றது. கர்மயோகத்தில் மற்றொரு சில செய்திகள். கர்மயோகம் என்ன அப்படின்றது சொல்றோம். ஒவ்வொரு தனி மனிதனும் தான் எந்த ஆசிரம நிலையில் இருக்கின்றானோ அந்த தர்மத்தை அவசியமாக கடைபிடிக்க வேண்டும். ஒன்றில்லாவிட்டாலும் கூட வாழ்க்கை வளர்ச்சி உறாது. நான்கும் சேரும் போதுதான் வெற்றி எட்ட முடியும். தனி மனித கூட்ட அமைப்பு சரிவர இயங்கினால்தான் குடும்பங்கள் குதூகலிக்கும். குடும்பங்களால் சமுதாயம் நலமுறும். சமுதாயம் நலமுற்றால் நாடு மேன்மையுறும். நாடுகள் மேன்மையடைந்தால் உலகில் அமைதி தவழும். பிரம்மச்சாரியின் கடமை குருவிடம் கல்வியும் ஒழுக்கம் ஒருங்கே கற்றல் அவசியம். இல்லறத்தானின் கடமை தாய் தந்தையரை பேணுவது, விருந்தோம்புவது என்று வேதம் கூறுகின்றது. இல்லறம்தான் துறவரத்திலும் சிறந்தது. இல்லறத்தான் தன் கடமையை நிறைவேற்ற தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கின்றார். துறவியும் சிறந்தவர் தான், ஆனால் தன்னந்தனியனாய் நிற்கின்றார் அவ்விடத்தில். கோபத்தினால் கொக்கை எரித்த நரோத்தமா என்ற முனிவருடைய கதை அனைவருக்கும் தெரியும். தன் கணவனுக்கு மனப்பூர்வமாக பணிவிடை செய்ததன் மூலமாக தான் பெற்ற ஞானத்தால் கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவா என்று பிச்சையிட காலதாமதம் செய்ததால் தன்னை சினந்த முனிவனை பார்த்து கேட்க துணிந்த அந்த மாதரசியினுடைய கடமை கர்மயோகம் அல்லாது வேறு என்னவாக இருக்க முடியும் சொல்லுங்கள்? எந்த காரியம் செய்தோம் என்பதில் நமக்கு பெருமை கிடையாது, எப்படி செய்தோம் என்பதுதான் பெருமை. மனிதர்களை அளக்கும் அளவுகோல் அதுதான். ஒரு சிற்பி கல்லை கடவுள் சிலையாக வடித்து மந்திர ஆவாகனம் செய்து அதை தெய்வமாக ஆக்குவது கர்மயோகம். சாதாரண காகிதத்தில் அரசினுடைய ஆணை முத்திரையிட்டவுடன் அது ரூபாய் நோட்டாக மாற்றம் பெற்று மக்களுக்கு பயனளிப்பது கர்மயோகம். ஆக ஒவ்வொரு செயலையும் உயிர்குலத்துக்காக அர்ப்பணிக்கப்படும் போது அது கர்மயோகமாக ஆகிவிடுகின்றது. இதைத்தான் செய்ய வேண்டும் என்று பகவான் கிருஷ்ணர் தன்னுடைய கீதையில் சொல்லியிருக்கிறார். அர்ஜுனனுக்கு சொன்னது போன்று உலக மக்களுக்கு, மனித சமுதாயத்திற்கு எடுத்து நடத்திருக்கின்றார். அதை பின்பற்றினாலே போதுமானது. ஆக கீதை போதிக்கின்ற அந்த கர்மயோக வாழ்க்கை முறையை தத்தம் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு எல்லோரும் இறையருளை பெற்று இறைவனுடைய அருள் ஆற்றலை பெற்று உயிர் குலத்துக்காக பணிபுரிய வேண்டும். கீதை பொழுதுபோக்குக்காக படிக்கக்கூடிய நூல் அன்று, வெறும் வழிபாட்டு நூலும் அன்று, வாழ்க்கை நெறியை உலக மக்களுக்கு போதிக்கக்கூடிய ஒப்பற்ற நூல்.
நடமாடும் ஆலயங்களான உயிர்க்குலத்துக்கு பணிபுரிவதுதான் வாழ்க்கை நெறி என்ற அந்த அடிப்படை உண்மையை அனைவரும் உணர வேண்டும். சுதர்மம் தன்னுடைய கடமையை ஆற்றிக் கொண்டிருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் தன்னிறைவோடு பாகுபாடு, காழ்ப்புணர்வு, பொறாமை இவற்றையெல்லாம் தவிர்த்து வாழ்ந்தாலே உலகில் அமைதியானது அணிவகுத்து நிற்கும் என்று கீதை கூறுகின்றது. அதன் பாதையில் நடப்போம், உலக அமைதியை காப்போம். உலக அமைதிக்கான அந்த உலக அமைதிக்கான கருத்துக்களை எல்லாம் கீதை கூறியது. நாமும் செவியுற்றோம், படித்தோம், செவியுற்றோம், அதை வாழ்க்கையில் பின்பற்றுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன் ஐயா. மிக்க மிக்க நன்றி. அப்பா காலை வணக்கம்.
மிக மிக
அப்பா அவர்களுக்கு காலை வணக்கம்.
மிக சிறப்புமா, மிக சிறப்பு.
மிக்க நன்றி ஐயா.
4 வகை மனிதர்கள், 3 நூல், பகவத் கீதை கூறும் அந்த கர்ம யோக வாழ்க்கை முறை, அந்த மந்திரங்கள்லாம் சொல்லி அந்த பிரிவினை இல்லை, பேதம் இல்லை, உயிர் உணர்வால் தோன்றுகிற இந்த மாதிரியான நல்ல நல்ல செய்திகளை அந்த நீங்க மந்திரத்தோடு அந்த உச்சரித்து சொன்ன விதம் சிறப்பு. இந்த காலை வேளையில உங்களுடைய அந்த மந்திரமும் அந்த 3 நூல்களுடைய அந்த உபதேசம் மொழியாக 4 வகை மனிதர்களை பற்றியும் அந்த கர்ம யோக வாழ்க்கை முறையும் சொல்லி அந்த உலக அமைதிக்கு பகவத் கீதை ஒரு பார்வை நிலையில சிறப்பான உரையை வழங்கியிருக்கிறீர்கள். ரொம்ப நன்றிமா உங்களுடைய நேரத்திற்கு. அந்த ஒரு நிமிட வாழ்த்து கத்தார் காப்பிய கொய்யாவிடமிருந்தே வரட்டும். அது உங்களுக்கு இன்னும் உயர்வை கொடுக்கும், எங்களுக்கும் பெரிய சிறப்பாக இருக்கும். ஜினா ஷரீஃப்தீன் ஐயா, அம்மாவுக்கு.